அத்தியாயம் நாநூற்று இரண்டு. வாளின் உணர்வு, வாளின் இதயம், வாளில் உள்ள திறமை, பாகம் ஒன்று. அஹ்பாவுக்கு எதிரான இந்த போரில் லாங் ஹவோசென் முன்பு எட்டாவது படியில் உள்ள ஜாக்ஸ் தலைவருக்கு எதிராக போராடியபோது இருந்ததை விட வித்தியாசமாக இருந்தான். அப்போது அவன் ஒரு குழுவின் தலைவனாக இருந்து மற்றொரு டெமான் ஹன் குழுவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை ஏற்றிருந்தான். அதனால் எதிரிக்கு மிக குறுகிய நேரத்தில் மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வேண்டியிருந்தது. அதனால்தான் ஹவோயுவுடனும் யாட்டிங்குடனும் இணைந்து பலவீனமான நிலையில் இருந்தபோதும் தனது மிக சக்திவாய்ந்த நிலையை அடைய எதிரிக்கு எதிராக வலிமையான தாக்குதல் நிறைந்த தாக்குதல்களை தொடுத்தான். ஆனால் இப்போது நிலைமை வேறு. முதலில் அஹ்பாவின் வலிமை ஜாக்ஸ் தலைவருடன் ஒப்பிட முடியாது. லாங் ஹவோசென் ஹவோயு என்ற மிருகத்துடன் இணைந்தாலும் குறிப்பிட்ட நேரத்தில் அஹ்பாவை கொல்வது சாத்தியமில்லை. எனவே லாங் ஹவோசென் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் கற்ற பழமையான போர் தந்திரங்களையும் ஒளியின் தேவியின் ஆரியாவிலிருந்து பெற்ற வாளின் உணர்வையும் நம்பினான். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதாலும் ஒரு வருட தனிமை பயிற்சியாலும் இந்த இரண்டையும் ஒருங்கிணைத்து இப்போது அவனது வலிமை வெறுமனே ஆன்மீக ஆற்றலின் அளவால் மட்டும் அளவிட முடியாது. அஹ்பாவுக்கு எதிராக வெல்ல வேண்டுமெனில் தனது வாளின் உணர்வு, வாளின் இதயம், வாளில் உள்ள திறமை ஆகியவற்றை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை அவன் தெளிவாக அறிந்திருந்தான். லாங் ஹவோசென் முதல் தாக்குதலை தொடங்கியபோது உயிர் மற்றும் மரணத்தை பற்றி சிந்திக்கவில்லை, வெளி உலகத்தை மறந்தான். அவனது கண்களிலும் இதயத்திலும் ஒரே இலக்கு மட்டுமே தோன்றியது. அவனது வாளின் இதயம் ஒளிர்ந்தது, வாளின் உணர்வு சுற்றுப்புறத்துடன் ஒன்றானது. அவனது உடலும் வாளும் அவன் விருப்பப்படி நகர்ந்து எதிரியை தாக்கி நிலைமையை மாற்றக்கூடிய திறனை உணர்த்தியது. ஒளியின் தேவியின் ஆரியா என்ற தெய்வீக வாளின் ஆதரவுடன் அவனது இரண்டு தொடர் வாள் வீச்சுகள் அஹ்பாவை பின்வாங்க வைத்தன. ஆனால் அஹ்பாவும் முன்பு இல்லுசரி பாரடைஸில் இருந்தவனல்ல. அப்போது இல்லுசரி பாரடைஸின் விதிகளால் அவன் பெரிதும் அடக்கப்பட்டு பத்து ஆயிரம் அலகு உள் ஆன்மீக ஆற்றலை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது. மேலும் லாங் ஹவோசென் செய்தவை அனைத்தும் இல்லுசரி பாரடைஸின் அருளை பெற்று அஹ்பாவை அடக்க உதவியது. ஆனால் இப்போது அவன் எதிர்கொண்டது மிக சக்திவாய்ந்த நிலையில் உள்ள அஹ்பாவை அவன் முந்தைய வேதனையான அனுபவத்திலிருந்து பலவற்றை கற்று மீண்டும் மிகவும் வலிமையடைந்தவனை. இரண்டாவது முறையாக பின்வாங்கியபோது அஹ்பாவ் எதிர்த்தாக்குதலை தொடங்கினான். அவனது இடது கால் தரையில் கடுமையாக மிதித்து வெடிக்கும் ஒலிகளை உருவாக்கியது. இருள் ஆன்மீக ஆற்றலின் அலைகள் பீரிட்டு வெளியேறின. லாங் ஹவோசென் மீண்டும் தாக்கியபோது அவனது மூன்றாவது மின்னல் வேக வாள் வீச்சு அந்த ஊதா நிற தூணை தாக்கியது. ஆனால் ஒளியின் தேவியின் ஆரியா அந்த ஊதா கருப்பு ஒளியால் திருப்பி வீசப்பட்டது. இது ஒரு கனமான அடியாக இருந்தது, எந்த அலங்காரமும் இல்லாமல். கோபத்துடன் கத்தியபடி அஹ்பா தனது வலது கையில் உள்ள கனமான வாளை தைரியமாக வீசினான். எல்லோருடைய பார்வையிலும் அந்த ஊதா கருப்பு ஒளித்தூண் அவனது கனமான வாளைச் சுற்றி பத்து மீட்டர் நீளமுள்ள வாளின் நுனியாக மாறி நேராக லாங் ஹவோசனை நோக்கி வந்தது.
அதே நேரத்தில் அவர்களைச் சுற்றி முப்பது மீட்டர் ஆரத்தில் காற்று முழுவதும் இருள் ஆன்மீக ஆற்றலால் நிரம்பி லாங் ஹவோசனை தப்பிக்க முடியாமல் செய்து அவனது இயக்கங்களை பெரிதும் தாமதப்படுத்தியது. பேய்களின் இளவரசனாக அஹ்பாவின் திறமை லாங் ஹவோசனுக்கு பெரிதும் குறைவில்லை. ஆனால் லாங் ஹவோசன் முதல் தாக்குதலை தொடங்கியபோது போர் தந்திரங்களில் இந்த மனிதனுக்கு தான் ஈடாக இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். இருப்பினும் தந்திரங்கள் போர்க்களத்தில் வெற்றிக்கு ஒத்ததல்ல. அஹ்பா வலிமையானவனாக இருந்தாலும் அவன் பிடிவாதமாக இல்லை. எதிரியின் வலுவான பகுதிகளில் சவால் விடுவது அவன் செய்ய மாட்டான். லாங் ஹவோசனுக்கு வாளின் உணர்வு, வாளின் இதயம், தந்திர திறமைகளில் மேல் கை இருந்தது. ஆனால் அஹ்பாவின் நன்மை இன்னும் தெளிவாக இருந்தது, ஏனெனில் அவனது ஆன்மீக ஆற்றல் லாங் ஹவோசனை விட பத்து மடங்கு அதிகமாக இருந்தது. லாங் ஹவோசனின் பயணம் திடீரென நின்று முழங்கால்களை மடக்கி தனது முன்னேற்றத்தின் வேகத்தை இறக்கினான். இடது கையில் வைத்திருந்த நீலமலையை தரையில் விழவிட்டான். ஒளியின் தேவியின் ஆரியாவை இரு கைகளாலும் பிடித்து ஒரு ஆச்சரியமான நகர்வை செய்தான். உடலை திருப்பி நிமிர்ந்து நின்று தெய்வீக வாளை வீசினான். அவனது உணர்வுகள் இயல்பாகவும் அழுத்தமில்லாமலும் மீறி உடலும் வாளும் ஒரு சரியான இணக்கத்தை அடைந்தன. அவனது கால் நுனியிலிருந்து கரும்போன் ஒளி பரவி ஒளியின் தேவியின் ஆரியாவின் கூர்மையான நுனி ஒரு மென்மையான ஒளியை வெடித்து அந்த ஊதா கருப்பு வாளின் நுனியுடன் திறமையாக மோதியது. இல்லை, இதை மோதல் என அழைப்பது பொருத்தமல்ல, இது ஒரு தொடுதலாகவே இருந்தது. அதே நேரத்தில் லாங் ஹவோசெனின் உடல் அவனது வாளின் இயக்கத்தை பின்பற்றி முன்னூற்று அறுபது டிகிரி சரியான வளைவை வரைந்தது. மிகவும் அற்புதமாக அஹ்பாவின் பயங்கரமான தாக்குதல்களை அவன் பக்கவாட்டில் தள்ளி அவனது மிரட்டலான போர் வலிமைக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு கொடுக்கவில்லை. இந்த நேரத்தில் லாங் ஹவோசென் திடீரென தனது முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை அடித்து நீரில் நீந்தும் மீனைப் போல முன்னோக்கி பாய்ந்து தரையை ஒட்டியிருந்தான். இடது காலால் மற்றொரு இயக்கத்தை மேல்நோக்கி செய்து நீலமலையை மீண்டும் கையில் எடுத்து மீண்டும் இரு வாள்களை வைத்து கிட்டத்தட்ட உடனடியாக அஹ்பாவுக்கு முன்னால் மீண்டும் வந்து நின்றான். லாங் ஹவோசென் முன்னோக்கி பாய்ந்தபோது உடைந்த வெளி உள்ளிருந்து சிதறி ஒப்பற்ற அடர்த்தியான வாளின் உணர்வு வெளிப்பட்டு பலமாக அழுத்தப்பட்ட வெளியை கடந்தது. ஒரு மெல்லிய டிராகன் கர்ஜனை உடனடியாக ஒலித்தது. கரும்போன் தீப்பிழம்புகள் அவனை ஆக்ரோஷமாக மூடின. இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனின் ஆளுமை உச்சத்தை அடைந்தது. பாங்! அஹ்பாவின் பயங்கரமான வாள் தரையை தாக்கி சுற்றுப்புறத்தை ஊதா கருப்பு நிறத்தில் மூழ்கடித்து வெடிக்கும் ஒலிகள் உருவாக்கியது. அது ஒரு அழுகும் பேயின் ஒலியைப் போல ஒலித்து பூமியை அதிர வைத்து பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் லாங் ஹவோசென் அஹ்பாவுக்கு முன்னால் வந்து அவனது முழு உடலும் ஒரு சூறாவளியைப் போல அஹ்பாவை நோக்கி வீசியது.
லாங் ஹவோசெனின் இயக்கங்களை ஒருவர் தெளிவாக பார்த்தால், இடது கையில் உள்ள நீலமலை முன்னோக்கி குத்தி, ஆயிரமாயிரம் வாள் நுனிகளை ஒரே நேரத்தில் ஒருங்கிணைத்து, அஹ்பாவின் வாளை பிடித்திருக்கும் மணிக்கட்டை நோக்கி தாக்குவதை தெளிவாக காணலாம். வலது கையில் உள்ள ஒளியின் தேவியின் ஆரியா தரையை ஒட்டி, ஒரு பயங்கரமான பொன் நிற லேசர் கற்றையை வெளியிட்டு, டிராகன் கர்ஜனையுடன் எதிரியை தாக்கியது. மேலும் அந்த லேசர் பெரிய அளவில் இல்லை, மாறாக ஒளியின் தேவியின் ஆரியாவால் வெளியிடப்பட்ட ஒளிக்கத்தியை விட சற்று சிறியதாக இருந்தது. அதன் நிறம் முழுவதும் கரும்பொன் நிறமாக இருந்தது, ஆனால் அது ஒரு உறுதியான பொருளைப் போல தோன்றியது. அஹ்பாவுக்கு லாங் ஹவோசெனை பற்றி ஏற்கனவே உயர்ந்த மதிப்பு இருந்தது, ஆனால் அவனது இதயத்தில் அந்த எதிரி இன்னும் ஏழாவது படியை அடையாத ஒரு மனித காவல் நைட் மட்டுமே. அவனது பயங்கரமான அடியை லாங் ஹவோசென் மறைமுகமான முறைகளால் நடுநிலையாக்கி உடனடியாக எதிர்த்தாக்குதல் செய்ய முடியும் என்று அவன் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. லாங் ஹவோசெனின் தாக்குதலுக்கான நேரம் மிகச் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. அஹ்பாவின் முழு வலிமையுடன் தாக்குதல் தொடுத்த பிறகு ஏற்பட்ட குறுகிய தாமதத்தை நோக்கி. மேலும் அவனது வாளின் வேகம் பயங்கரமாக இருந்தது, ஊதா கருப்பு வாளின் வெடிப்பால் சிறிதும் பாதிக்கப்படாதது போல. லாங் ஹவோசென் ஒளியின் தேவியின் ஆரியாவுடன் ஏறும் டிராகன் தாக்குதலை பயன்படுத்தினான், ஆனால் இந்த திறன் மேல்நோக்கி இல்லாமல் முன்னோக்கி செலுத்தப்பட்டது. அவனது பயிற்சி அதிகரிக்கையில் வழக்கமான காவல் நைட் திறன்களை பயன்படுத்துவது ஒரு புதிய எல்லையை அடைந்தது, திறன்களின் கட்டுப்பாடுகளை முற்றிலும் உடைத்தது. ஒவ்வொரு திறனும் அவனது கைகளில் சில படைப்பாற்றலை உள்ளடக்கியிருந்தது என்று சொல்லலாம். ஒரு மங்கலான ஒளியின் மின்னலுடன் லாங் ஹவோசெனின் கண்கள் பளிச்சிட்டன. அவனது மித்ரில் அடித்தள கவசம் தீவிரமான கரும்பொன் நிறத்தை வெளியிட்டது. அவனது கவசத்தின் மேற்பரப்பில் ஒரு தடித்த பொன் திரவம் ஒட்டியிருப்பது போல இருந்தது. லாங் ஹவோசெனின் இரு வாள் தாக்குதலை எதிர்கொண்டு அஹ்பாவ் எந்த தாக்குதல் அறிகுறியும் காட்டவில்லை. ஆனால் அவனது போர் அனுபவம் மிகவும் பரந்தது. இப்படியான பாதகமான சூழ்நிலையிலும் அவன் சரியான முடிவை எடுத்து தனது வாளை கைவிட்டான். லாங் ஹவோசெனுக்கும் அவனுக்கும் இடையேயான தூரம் ஏற்கனவே மிக குறைவாக இருந்தது. மேலும் அவனது ஊதா கருப்பு மாபெரும் வாள் லாங் ஹவோசெனின் ஒளியின் தேவியின் ஆரியாவை விட மிகவும் பெரியதாக இருந்தது. எனவே முழு வலிமையுடன் தாக்குதல் தொடுத்த பிறகு அவனால் அதை திருப்பி பக்கத்தில் கொண்டு வர நேரம் இல்லை. இது அவனது நன்மையை ஒரு தீமையாக மாற்றியது. அவசரமாக தனது வாளை கைவிட்டு பின்னோக்கி சாய்ந்தான். உடனடியாக அவனது இடது கை நீலமலையுடன் கடுமையாக மோதியது. அவனது வலது கை ஒரு முஷ்டியாக உருவாகி ஒளியின் தேவியின் ஆரியாவால் வெளியிடப்பட்ட ஒளிக்கத்தியை நோக்கி பின்னோக்கி அடித்தது. ஒரு பஃப் ஒலியுடன் அஹ்பாவின் இடது கை நீலமலையை தாக்கி சிறிய அலைகளை உருவாக்கியது. அவன் அதை விலக்கினான். ஆனால் ஒளிரும் அடுக்கு கனமான வாள் ஆயிரம் தாக்குதல்களை ஒருங்கிணைத்து டெமான் வைப்பிங் ஃபிளாஷின் வலிமையுடன் அஹ்பாவின் இடது கையில் ஒரு இரத்தக் கரையை விட்டது.
லாங் ஹவோசென் உருவாக்கிய நீலமலையின் அலைகள் திறனுடன் ஆயிரம் வாள் தாக்குதல்களை ஒருங்கிணைத்து காட்டியபோது, அப்பாவின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் பல டஜன் ஆயிரம் அலகுகளை அடைந்திருந்தாலும் அதை முழுமையாக எதிர்க்க முடியவில்லை. அதே நேரத்தில் மறுபுறம் ஒரு மோதல் நிகழ்ந்தது. எந்த வெடிப்பும் இல்லாமல் அப்பாவின் முஷ்டி ஒளியின் தேவியின் ஆரியாவுடன் மோதியது. திடீரென அவனது முழு வலிமையும் எப்படியோ வெறுமையாக உணரப்பட்டது என்று அதிர்ச்சியுடன் கண்டறிந்தான். உண்மையில் முந்தைய மோதலில் லாங் ஹவோசெனின் ஒளியின் தேவியின் ஆரியா அவனது உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடும் என்று உணர்ந்தான். எனவே அவனது முஷ்டி ஏற்கனவே அவனது முழு வலிமையை பயன்படுத்தியது. ஆனால் அவனது முஷ்டியும் வாளும் மோதிய உடனே அப்பாவ் தனது முஷ்டியின் வலிமையில் ஒரு பகுதி லாங் ஹவோசெனின் கையில் உள்ள அற்புதமான கரும்போன் வாளால் வலுக்கட்டாயமாக உறிஞ்சப்பட்டதை உணர்ந்தான். மேலும் அது மிக பெரிய பகுதியாக இருந்தது. பின்னர் லாங் ஹவோசென் வேகத்தின் உதவியுடன் சுழன்று மீதமுள்ள முஷ்டியின் வலிமையை உறிஞ்சினான். கரும்போன் ஒளி திடீரென மறைந்தபோது லாங் ஹவோசெனின் உடல் ஒரு சுழலும் சூறாவளியைப் போல வேகமாக சுழன்று எல்லாவற்றையும் கிழித்து எறிந்தது. உண்மையில் அப்பாவ் லாங் ஹவோசெனின் தாக்குதலுக்கு பதிலளித்தபோது லாங் ஹவோசென் தன்னை நேரடியாக எதிர்கொள்ள முயற்சிக்கிறான் என்று தவறாக நினைத்து ஏமாற்றப்பட்டான். அவன் இரு வாள்களின் தாக்குதல்களுக்கு இரு கைகளாலும் பதிலளிக்க வைக்கப்பட்டான். வேறு வார்த்தைகளில் லாங் ஹவோசெனின் இரு வாள்கள் ஒரு குறுக்கு தாக்குதலை நோக்கி இருந்தன. மோதலுக்குப் பிறகு அவன் வேகத்தை பயன்படுத்தி ஒரு சுழல் இயக்கத்தை செய்தான். வலிமையான சுழல் வாள் அல்லது இதை மேம்படுத்தப்பட்ட சுழல் வாள் என்று அழைக்கலாம். இதுவரை லாங் ஹவோசெனின் வாளின் உணர்வு எல்லா திசைகளிலும் வெடித்து போர்க்களம் முழுவதும் பரவியது, அலை அலையாக. பேய்களாக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் இந்த போரை பார்த்தவர்கள் உயிரற்றவர்களாகத் தோன்றினர். லாங் ஹவோசெனின் தோழர்கள் கூட நம்ப முடியாத முகபாவனைகளை அணிந்திருந்தனர்.